சென்னையில் விற்பனை செய்யப்படும் மீன்களில் ஃபார்மலின் கலப்படம் உள்ளதா என்பதை பற்றிய சோதனை முடிவுகள் அதிர்ச்சியை தருபவையாக இருக்கின்றன.
தமிழகத்தை கடந்த வாரம் பரபரப்புக்குள்ளாக்கிய சம்பவம் மீன் விற்பனை கடைகள் மற்றும் சந்தைகளில் நடந்த அதிரடி சோதனை. சென்னை காசிமேடு, சைதாப்பேட்டை, சிந்தாதிரிப்பேட்டை, பட்டினப்பாக்கம் உள்ளிட்ட இடங்களில் உணவு பாதுகாப்பு மற்றும் மீன்வளத்துறையினர் இணைந்து சோதனை நடத்தினர். விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த மீன்களில் இருந்து மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு ஆய்வுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. ஏன் இந்த திடீர் சோதனை? இதன் பின்னணியில் நடந்தது என்ன?
கேரளாவுல இப்ப மீன்பிடி தடைக்காலம் நடைமுறையில் இருக்கு. அதனால தமிழகத்திலிருந்து கேரளாவுக்கு மீன்கள் அனுப்பப்படுகிறது. அவ்வாறு அனுப்பப்பட்ட மீன்கள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக ஃபார்மலின் தடவப்பட்டிருந்ததா ஒரு புகார் இருந்தது. அதன் தொடர்ச்சியாகத்தான் சென்னை உள்ளிட்ட தமிழகத்தின் மற்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய மீன் விற்பனை கடைகள் மற்றும் ஏற்றுமதி குடோன்கள்ல அதிகாரிகள் அதிரடி சோதனையை நடத்தினாங்க. சரி, ஃபார்மலின் என்பது என்ன? மீன்களை பதப்படுத்த ஃபார்மலின் பயன்படுத்தப்படலாமா?
ஃபார்மால்டிஹைடுங்கிறது எம்பிபிஎஸ்ல நாங்கள் பாடி கெடாமல் இருக்கிறதுக்கு, கெடாவர் மெயின்டைன் பண்ணுறதுக்கு இதெல்லாம் வந்து ஃபார்மால்டிஹைட்னு சொல்லக்கூடிய ஒரு ஆல்கஹால். ஐஸ்லேயே வந்து பதப்படுத்தக்கூடிய பொருள்கள் வந்து எது கெடாமல் இருக்கும்னு பார்த்தா குறைஞ்சது ஒரு முப்பது நாள் அது கெடாமல் இருக்கிறதுக்கு இந்த ஃபார்மல் என்கிற ஃபார்மால்டிஹைட் இது வந்து எதுக்காக உபயோகப்படுத்துனா, இது காலங்காலமாக உபயோகப்படுத்துறது. மீனவர் இண்டஸ்ட்ரிங்கிறதுல, ஃபிஷிங் இண்டஸ்ட்ரியில காலங்காலமாக உபயோகப்படுத்துறது. இது ஒன்றும் புதுசு கிடையாது.
பெரிய மீன்களின் மீது ஃபார்மலின் ஸ்ப்ரே செய்யப்படுவதாகவும் மீன் பெட்டிகளில் வைக்கப்படும் ஐஸ் கட்டிகளில் ஃபார்மலின் கலக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இதனால் நீண்ட நாட்கள் மீன்கள் கெடாமல் இருப்பு வைக்கப்பட்டு விற்பனை செய்ய முடியுமா? ஃபார்மலினால் பதப்படுத்தப்பட்ட மீன்களை சாப்பிடுவதால் புற்றுநோய் ஏற்படும் அபாயம் இருப்பதாக அதிர்ச்சி தெரிவிக்கின்றனர் மருத்துவர்கள்.
நிறைய பழங்கள், வெஜிடபிள்ஸ் எல்லாமே packed vegetables, packed fruits, meat, packed meat, இது எல்லாத்துலேயுமே இந்த எம்பாமிங் ப்ராடக்ட் இருக்கும். இதனுடைய தொந்தரவு வந்து ஒரு முப்பது மில்லி ஒருத்தர் வந்து இது சாப்பிட்டா வளர்ந்த ஒரு ஆண் பெண் இறந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதோட கான்சன்ட்ரேஷன் குறைவா இருக்க இருக்க டைரக்டா நம்ம ரத்த அணுக்களை பாதிச்சு கேன்சர் வரக்கூடிய செயல்பாடுக்கு முக்கியமான பொருள். இது வந்து ஒரு கிளாஸ் ஒன் கார்சினோஜெனிக் சப்ஸ்டன்ஸ்னு ப்ரூவ் ஆயிருக்கு. லைவ் ஃபிஷ் சாப்பிடணுங்கிறத பழக்கப்படுத்திக்கணும். விரால் மீன்லாம் வந்து நீங்கள் இந்த மாதிரி பதப்படுத்தவே முடியாது. அதை ஸோ இது போல் எம்பாமிங் ப்ராடக்ட்ஸுங்கிறது ஃபிஷ்ஷுக்கு மட்டும் இருக்காது, இனிமேல் நிறைய பொருட்கள்லையும் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுலேருந்து ஒரு ப்ராப்பர் அவேர்னஸோடு நம்ம அதை பார்த்து அதை தவிர்த்துக்கிறது நல்லது.
ஃபார்மாலின் போட்ட மீன்கள் மூன்று நாட்கள் நாலு நாட்கள் வச்சு அந்த மீனை உணவை அருந்துவிட்டு நம்மகிட்ட வரும் பொழுது அந்த ஃபார்மாலின் கலந்த உணவுகளை நிறைய பேருக்கு நாங்க செக் பண்ணும் பொழுது நுரையீரல் பாதிக்கப்படுது, கிட்னி வரைக்கும் பாதிக்கப்படுது. சில சில நோயாளிகளுக்கு அது வந்து புற்றுநோயை கொடுக்கிற அளவிற்கு அது பாதிக்கப்படுகிறது.
சென்னையில் விற்பனை செய்யப்படக்கூடிய மீன்கள்ல ஃபார்மலின் கலப்படம் உள்ளதா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காக காசிமேடு, எம்ஜிஆர் நகர் மார்க்கெட், போரூர் சிக்னல் அருகே இருக்கக்கூடிய சில மீன் விற்பனை கடைகளிலிருந்து வாங்கப்பட்ட சில வகை மீன்கள் தூத்துக்குடியில் உள்ள மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்துல சோதிக்கப்பட்டன. சோதனையின் முடிவுகள் நம்மை அதிர்ச்சியில உறைய வைக்குது.
காசிமேட்டிலிருந்து வாங்கப்பட்ட காணாங்கழுத்தி மற்றும் தண்ணிப்பன்னா வகை மீன்களில் ஃபார்மலின் கலப்பு உறுதியானது. காணாங்கழுத்தி மீனில் ஒரு கிலோ கிராமுக்கு ஐந்து மில்லி கிராமுக்கும் அதிகம் என்ற அளவிலும், தண்ணிப்பன்னா மீனில் ஒரு கிலோ கிராமுக்கு ஐம்பது மில்லி கிராமுக்கும் அதிகம் என்ற வீதத்திலும் ஃபார்மலின் இருப்பது உறுதி செய்யப்பட்டது. இதேபோல எம்ஜிஆர் நகர் மீன் மார்க்கெட்டில் வாங்கப்பட்ட பாறை வகை மீனில் ஒரு கிலோ கிராமுக்கு ஐந்து மில்லி கிராமுக்கும் அதிகம் என்ற அளவில் ஃபார்மலின் கலப்பு இருப்பதாக முடிவுகள் தெரிவிக்கின்றன. போரூர், காசிமேடு மற்றும் எம்ஜிஆர் நகரில் வாங்கப்பட்ட மற்ற மீன்களில் ரசாயன கலப்பு இல்லை என்பது தெரிய வந்தது.
இந்த ஆய்வுக்கு சில எல்லைகள், அதாவது லிமிடேஷன்ஸ் இருக்கு. மூன்று இடங்களில் இருந்து ஒரு சில கடைகளில் வாங்கப்பட்ட மீன்கள் மட்டுமே சோதனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டன என்பது ஒரு விஷயம். மற்றொன்று, சென்னை மாதிரியான பெருநகரங்கள்ல நூற்றுக்கணக்கான மீன் சந்தைகளும் ஆயிரக்கணக்கான மீன் விற்கும் இடங்களும் இருக்கும் நிலையில ஒட்டுமொத்த சென்னைக்கும் இது பொருந்தாது. அதே நேரம் இந்த முடிவுகளை நம்ம ஒதுக்கி வச்சிடவும் முடியாது. அதனால மீன் விற்பனையை முறையாக கண்காணித்து விற்கப்படும் மீன்கள் அனைத்தும் பாதுகாப்பானவைதான் என்பதை அரசு உறுதிப்படுத்த வேண்டும் என்பதே அனைவரது எதிர்பார்ப்பாகவும் உள்ளது. Thanthi TV செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் வசந்துடன் ரஞ்சித்.